ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய கையை பார்த்து அசந்து போயிடாதீங்க. அந்தளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் தரக்கூடிய ஹேர் டை தான் இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். என்ன தான் தேய்ச்சி தேய்ச்சி கழுவுனாலும் சுத்தமாக போக மாட்டேங்குது பாருங்கள். முக்கியமான ஒரு பொருளை வச்சு இந்த ஹேர் டையை வந்து செம்மையாக நம்ம ரெண்டு விதமாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ரெண்டு விதமாக நீங்கள் ஈஸியாக இதை உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கலாம். அவ்வளோ அருமையாக ஹேர் டை வந்து உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். வாங்க, இந்த ஹேர் டை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயில்டாக பார்த்துட்டு வந்துடலாம்.
நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. அப்படி இரும்பு கடாய் உங்ககிட்ட இல்லைன்னா ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம ஃபஸ்ட்டு ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா பூண்டோட தோல்கள் தான் ஆட் பண்ண போகிறோங்க. இந்த மாதிரி சருகுகள் வந்து உங்களுக்கு மிச்சம் ஏதாவது பூண்டெல்லாம் உரிச்சதுக்கப்புறம் மிச்சம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து இந்த மாதிரி சேர்த்து வச்சுக்கிட்டே இருங்க. வச்சுட்டு ஒரு நாள் இந்த மாதிரி ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஒரு அருமையான ரிசல்ட்டை தரக்கூடிய ஹேர் டை. பெரும்பாலும் கேரளாவில் இந்த ஹேர் டை வந்து நல்லா அவங்க ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வராங்க. நல்ல ரிசல்ட் இருக்கும். நான் ஒரு சில வீடியோக்கள் பார்த்தேன். அதனால அதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்ட்டு நானும் இதை ட்ரை பண்ணுறேன். நல்ல ரிசல்ட் எனக்கு கிடைச்சிது. அதனால இதை வந்து உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது கூட இன்னும் ஒரு முக்கியமான ஒரு பொருளை சேர்க்க போகிறோம். இந்த ரெண்டு பொருளை மட்டுமே சேர்த்து இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப நமக்கு ஈஸி. இப்போ இதை வந்து நம்ம அடுப்பில் வச்சு நல்லா வறுத்தெடுக்க போகிறோம். வறுத்தாலே உங்களுக்கு எல்லாமே நல்லா அப்படி பொசுங்கி கொஞ்சமாக வந்துடும். இந்த அளவுக்கு நிறையா இருக்குன்னு நீங்கள் நினைப்பீங்க, ஆனால் ரொம்ப கம்மியாயிரும் வறுத்து இது வந்து நல்லா ஃப்ரை ஆகிட்டாலே. இப்போ இது கூட இன்னொரு பொருளை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து அடுப்பில் வச்சிடலாம். ஃபஸ்ட்டு வச்சுட்டு அப்புறமேட்டு கொஞ்சம் வறுபட்டதுக்கு அப்புறம் இன்னொரு பொருளை ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டையுமே ஆட் பண்ணி நீங்கள் ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணாதான் ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க, இப்போ நம்ம அடுப்பில் வச்சாச்சு. ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். நல்லா இறுக்கி பிடிச்சிங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் பூண்டு தூள்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. இதை வந்து நம்ம வச்சு யூஸ் பண்ணலாம். நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் ஈவனாக நமக்கு வறுபட்டு வரும். இல்லைன்னா ஒரு பூண்டு தோல் வந்து வறுபட்டிருக்கும், 1 2 வறுபடாமல் இருக்கும். ஈவனாக நமக்கு கிடைக்காது. அதனால் நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. ஒரு தடவை இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இது கூட நம்ம ஆட் பண்ண போகிற பொருள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இது கூட ஆட் பண்ண போகிறது கருஞ்சீரகம் தாங்க ஆட் பண்ண போகிறோம். ஒரு 3-4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம இந்த கருஞ்சீரகத்தை இது கூட சேர்த்துக்கலாம். 2, 3, 4 ஸ்பூன் அளவுக்கு நான் கருஞ்சீரகத்தை சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான், வேறு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. இதை வந்து எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். எவ்வளவோ கெமிக்கல் டை நம்ம வந்து ஹேரில் அப்ளை பண்ணுறோம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சி அப்ளை பண்ணுறோம். ஆனால் வந்து எவ்வளோ நிறைய சைட் எஃபெக்ட் தருதுன்னு அதை வந்து அனுபவிச்சு பார்த்தா தான் தெரியும், யூஸ் பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் இந்த மாதிரி நேச்சுரலாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணும்போது நமக்கு எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் வரதில்லை. கொஞ்சம் லேட்டாக ப்ராசஸ் ஆனாலும் கூட நமக்கு நல்ல ஒரு நேச்சுரல் கலர் நமக்கு கிடைக்குது. எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் போகுது. அதனால இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து ஜென்ஸ் எல்லாம் ஈஸியாக பயன்படுத்திக்கலாம். அவங்க மீசை தாடிலலாம் அப்ளை பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக நல்ல ஒரு நேச்சுரல் கலர் கிடைக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் இந்த ஹேர் டை. இப்போ பாருங்கள், ரெண்டும் சேர்ந்து நல்லா வறுபட்டு வருது.
பூண்டோட தோல் வந்து நல்லா கரு கருன்னு மாறணும். அந்த அளவுக்கு நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் இதை வந்து நான் எப்படி வந்து யூஸ் பண்ண போகிறேன், எப்படி இது கூட வேற என்ன இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ணி இதை வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நல்லா கரிஞ்சி வந்துடணும். அந்த அளவுக்கு இதை நல்லா கரிச்சு எடுத்துக்கலாம். நிறைய பேர் சொல்கிறீங்க எனக்கு வந்து பலன் தரல, எந்த விதமான யூஸும் இல்லை, அப்படியே போயிடுது அப்படின்னு சொல்கிறீங்க. எல்லா ஹேர் டையுமே எல்லாத்துக்கும் பலன் கொடுக்காது. அவங்க உங்களுக்கு முடியல என்ன செட் ஆகுதோ அதுதான் அவங்களுக்கு பலன் தர முடியும். எல்லாமே செட் ஆகாது. ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் வந்து கெமிக்கல் ஹேர் டை ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருந்தவங்களா இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நேச்சுரல் ஹேர் டை செட் ஆகிறது கொஞ்சம் நாள் எடுக்கும். கொஞ்சம் நாள் கழிச்சு தான் உங்களுக்கு வந்து ஹேரில் வந்து செட் ஆகும். அது வரைக்கும் நீங்கள் வந்து எந்த ஹேர் டையுமே அப்ளை பண்ணாமல் அப்படியே விட்டுருங்க. நல்லா ஒயிட் ஹேராக மாறட்டும். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ஹேரில் டை வந்து நேச்சுரல் டை வந்து ரெடி பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். அதை விட்டு நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா வீடியோ பார்த்தோன்னே ரெடி பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வேஸ்ட்டு, ரொம்ப ஒஸ்ட்டு அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி கமெண்ட் பண்ணாதீங்க. ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கரிஞ்சிருச்சு. இந்த மாதிரி நமக்கு கரிஞ்சு வந்துடும். இன்னும் கூட இந்த வெள்ளை கலரே தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு இதை வந்து கருக வச்சு நம்ம எடுத்துக்கணும். ரொம்ப புகை வந்துச்சுன்னா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ லோ ஃப்ளேமில் தான் நான் வச்சிருக்கேன். அதனால தான் ரொம்ப புகை வராமல் இருக்குது. இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா கரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஹீட்லேயே கொஞ்சம் கொஞ்சம் தெரியறதும் கூட நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆயிரும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன் இப்போ நான். நீங்கள் வந்து இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது ஒரு சிலருக்கு ஒத்துக்காது இந்த புகையெல்லாம். நீங்கள் வந்து மாஸ்க் போட்டுட்டு நீங்கள் அதை வந்து ரெடி பண்ணுங்கள். ஏன்னா அந்த புகையெல்லாம் அடிக்கடி ஃபேஸில் முகத்துக்கு சுவாசிக்கும் போது நமக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸ் ஏதாவது ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஏதாவது மாஸ்க் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒத்துக்காதவங்களுக்காக நான் சொல்கிறேன், ஒத்துக்கிறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்க, நல்லா கரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை நல்லா ஆற விட்டுடலாம். இப்போ நம்ம தட்டில் கொட்டி விட்டாச்சு. ஏன்னா அப்போ தான் நமக்கு ஆறும், இல்லைன்னா ஆறாது. பாருங்க, அனலாக தான் இருக்குது. ஒரு 2 மினிட்ஸ் விட்டால் நமக்கு நல்லா ஆறிடும். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம என்ன பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நமக்கு நல்லா நல்லா வந்து ஆறிடுச்சு. இப்படி கையில் தொட்டோன்னே இப்படி பாருங்கள், பொசு பொசு பொசுன்னு நொறுங்குது. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த அதாவது இந்த பூண்டு தோலோட அந்த கருஞ்சீரகத்தை வந்து நீங்கள் ஆட் பண்ணி பாருங்கள், செம்ம ரிசல்ட் கிடைக்குங்க. நம்ம முடியில நல்லா பிடிக்கும், அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இப்போ இதை நல்லா ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சிடுவோம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. நம்ம நினைக்கிற மாதிரி நிறைய பவுடர்லாம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்காதுங்க. அதாவது 3 ஸ்பூன் கருஞ்சீரகம் நான் சேர்த்துக்கிட்டேன். அது கூட வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம வந்து பூண்டு தோல் சேர்த்தோம். இவ்வளோ சேர்க்கும்பொழுது நமக்கு இந்த அளவு தான் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப குவான்டிட்டி ரொம்ப கம்மியாக தான் நமக்கு கிடைக்கும். ஆனால் ரிசல்ட் நமக்கு 100க்கு 100% நமக்கு சூப்பராக கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், என் கையை நான் சும்மா கிண்டி கிண்டி விட்டு தான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் எந்த அளவுக்கு நல்லா கரு கரு கருன்னு பிடிக்குது பாருங்கள் நல்லாவே.
பாருங்கள், இந்த அளவுக்கு பிளாக் கலர் கொடுத்துருக்கு பாருங்கள். செம்மையாக அப்படியே சும்மாவே எடுத்து நம்ம ஹேரில் அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். எங்கெங்கெல்லாம் நிறைய முடிகள் இருக்கோ அந்த இடத்துல இங்கே பாருங்கள், எப்படி பாருங்கள், என்ன மாதிரி கருகருன்னு இருக்குது பாருங்கள். செம்மையாக கொடுத்துருக்கு கலரு, நல்ல ஒரு பிளாக் கலர். இது ரெண்டை மட்டும் நீங்கள் ஆட் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது இன்ஸ்டன்ட் ஹேர் டை தான், நான் இல்லைன்னு சொல்லலை. இது வந்து நெக்ஸ்ட் வாஷ் வரைக்கும் உங்கள் ஹேரில் நல்லாவே இருக்கும், உங்களுக்கு டிஸ்டர்பாகவே இருக்காது. அதாவது ஒரு சில ஹேர் டைலாம் அப்ளை பண்ணிங்கன்னா ஹேரில் அப்படியே வலிய ஆரம்பிச்சிடும், முகத்தில் சாரி ஹேர்லேருந்து முகத்துக்கு வந்து வலிய ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி வலியாது, ஒரு மாதிரி முகத்தில் வந்து கருமை அடிக்கும், அந்த மாதிரி அடிக்காது. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஹேர் டை இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். வாங்க, இதை எப்படி நம்ம ரெடி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இதை நம்ம அப்படியே ஒரு தட்டில் வந்து கொட்டி வச்சுக்கலாம். நான் கையிலேயே பாருங்கள், செம்மையாக இருக்கு. கை பாருங்கள் எப்படி இருக்குட்டு, விரல்ல நல்லா ஓட்டியிருக்கு. இந்த அளவுக்கு தான் நமக்கு கிடைக்கும். இதை வந்து நீங்கள் சலிக்க கூட தேவையில்லை. நான் நிறைய தடவை ஓட்டி எடுத்துட்டேன் நல்லா மிக்சியில். அதனால் இதை வந்து சலிக்கவே தேவையில்லை, நல்லா சாஃப்டாக இருக்குது. சலிச்சா உங்களுக்கு வந்து அது வந்து சலிப்படாது. அதனால் இந்த மாதிரி கூட நீங்கள் ப்ரிப்பேர் இப்படி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து கையை வந்து கழுவலான்னு ட்ரை பண்ணேன். அங்கே பாருங்கள் என் கை எப்படி இருக்குது அப்படின்ட்டு. சூப்பராக பிடிச்சிக்கிச்சுங்க, சுத்தமாகவே போகவே இல்லை. நம்ம முடியிலேயே இந்த மாதிரி, அதாவது நல்லா ட்ரை ஹேராக இருந்தால் சூப்பராக பிடிச்சிக்கும். நல்லா ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு இந்த டையை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது எதுவுமே யூஸ் பண்ணாமல் அப்படியே நீங்கள் எடுத்து உங்கள் ஹேர்லாம் நல்லா வந்து ஒயிட் ஹேரில் அங்கங்கே டச் பண்ணி விட்டாலே போதும். இப்போ நம்ம ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். இதுவே நமக்கு போதும், இதுவே அதிகம் தான். இப்போ இதில் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறது என்னென்னா கடுகு ஆயில் தான் ஆட் பண்ண போகிறோம். இது வந்து நமக்கு வந்து ஒரு டெம்பரரி சொல்யூஷன் கிடையாது, பெர்மனன்ட் சொல்யூஷன். நமக்கு வந்து நல்ல ஒரு பர்மனெண்ட்டாக நம்ம முடி நல்லா கருகருன்னு மாற்றி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா கடுகு எண்ணெயை வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கணும். அப்படி அப்ளை பண்ணி விட்டுட்டு நல்லா 2 ஹவர்ஸ் அல்லது 3 ஹவர்ஸ் அப்படியே விட்டுருங்க. நீங்கள் நார்மலாக உங்கள் ஹேரில் ஆயில் வைக்கிற மாதிரி ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு நம்ம எப்படி ஆயில் வச்சுட்டு ஹேர் வாஷ் பண்ணுவோம் அதே மாதிரி நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து கடுகு ஆயில் தான் இதுக்கு வந்து யூஸ் பண்ணணும். கோகோனட் ஆயில் யூஸ் பண்ண வேண்டாம். நீங்கள் கடுகு ஆயில் யூஸ் பண்ணும்போது உங்கள் முடியை வந்து நல்லா கரு கரு கருன்னு மாற்றி தரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதோட நம்மளுடைய ஹேர் க்ரோத்துக்கு அவ்வளோ ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கடுகு ஆயில் இல்லை என்கிட்ட, நான் வாங்கி தான் யூஸ் பண்ணணும், அதுக்கும் கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் கோகோனட் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் கடுகு ஆயில் வந்து யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஹேர் டையை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இது வந்து நமக்கு வந்து நல்ல பர்மனெண்ட்டாக நம்ம முடி வந்து நல்லா கருகருன்னு மாறணும்னா இந்த மெத்தட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். கையில் கொஞ்சம் தொட்டு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி தான் இருக்கும் கன்சிஸ்டன்சி. அப்படியே நம்ம ஹேரில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். கொஞ்சம் தான் தொட்டால் இந்த நல்லா பிடிக்குது பாருங்கள். எப்படி செம்மையாக பிடிச்சி நல்லா கரு கருகருன்னு இருக்குது பாருங்கள். நல்லா நமக்கு மாற்றி கொடுக்கும். இவ்வளோ நமக்கு தேவையே இல்லை. கொஞ்சம் பொடி எடுத்திங்கனாலே போதும். ஆனால் இதை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி தாராளமாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ அருமையாக அவங்க ஹேரில் பிடிக்கும். நல்லா நல்லா வந்து கலரை வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்கும் பாருங்கள். பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு பாருங்கள், உங்களுக்கே நல்லா தெரியும். நிறைய முறையில் நம்ம ட்ரை பண்ணுறோம். ஆனால் இந்த மெத்தட் நல்லா உங்களுக்கு ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்கி இருக்க பொடியை நீங்கள் வந்து எங்கேயும் வெளியில் போகிறீங்க வரீங்க அப்படின்னா இன்னொரு மெத்தடில் உங்களுக்கு வந்து அதாவது டெம்பரவரியாக யூஸ் பண்ணுறதுக்கு நான் சொல்கிறேன். அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெளியில் எங்கேயும் கிளம்புறீங்க, அதாவது போயிட்டீங்க அப்படி நம்ம ஹேர் டை அப்ளை பண்ணலை, ஒயிட் ஹேராக இருக்குது, ஒரு அன்ஈஸியாக நமக்கு ஃபீல் ஆகுது வெள்ளை முடியாக இருக்கிறதுனால அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்னொரு மெத்தட் நான் சொல்கிறேன். அதை வந்து நீங்கள் வந்து டெம்பரவரியாக யூஸ் பண்ணிக்கலாம். டக்குன்னு நம்ம முடியை வந்து ஒரு பிளாக் ஆக்குன மாதிரி ஒரு சூப்பரான சொல்யூஷன் சொல்கிறேன் எப்படி அப்படின்றது பாருங்கள். இப்படி இருக்குன்ட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இதை நீங்கள் வாஷ் பண்ணால் கூட போகாதுங்க. ஒரு தடவைக்கு 3 தடவை 4 தடவை வாஷ் பண்ணால் அதுக்கப்புறமேட்டு தான் கொஞ்சமாவது போகும். இதை வந்து ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணுற வரும்போது நல்ல முடி வந்து கருகருன்னு மாற்றி தரதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இன்னொரு மெத்தட் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. அதுக்கு வந்து இந்த மாதிரி குட்டியாக ஏதாவது பாட்டில்ஸ் ஏதாவது இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பாட்டில் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க, நல்லா சுத்தமாக வச்சுக்கணும். இப்போ இதில் வந்து இந்த பொடியை வந்து நம்ம ஃபில் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் உள்ளே போட்டுக்கோங்க. இது கூட வந்து நம்ம கோகோனட் ஆயில் மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம், வேறு எதுவுமே கிடையாது. பொடி கொஞ்சம் போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம இதில் வந்து இந்த மாதிரி செக்கில் ஆட்டினா கோகோனட் ஆயில் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் என்ன கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆயிலை வந்து இதுக்கு பயன்படுத்திக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு ட்ராப் மட்டும் ஆயில், ஃபுல்லாக சொத சொதன்னு ஊற்றிடாதீங்க. இப்போ நான் கையிலேயே இந்த பொடி எடுத்துக்கிறேன். அடுத்து பொடி நம்ம போட்டுக்கிறோம். அடுத்து நம்ம கோகோனட் ஆயில் கொஞ்சம் ஊற்றிக்கிறோம். மறுபடியும் இந்த பொடி போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஒரு ட்ராப் கோகோனட் ஆயில், அவ்வளோதாங்க. இப்போ இந்த மாதிரி குச்சி ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. ஏன்னா இதில் வந்து ஸ்பூன்லாம் உள்ளே போகாது. ஃபுல்லாக வலிகிற மாதிரி கொல கொல கொலன்னு ஊற்றிடக்கூடாது. லைட்டாக மட்டும் இந்த மாதிரி ஊற்றுனீங்கன்னா போதும் கோகோனட் ஆயிலை. இப்போ இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் பொடி நம்ம போட்டு ஃபில் பண்ணிடலாம். நல்லா டைட்டான மூடி இருக்கிற பாட்டிலாக நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ மறுபடியும் இதை வந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்படி கலந்து விட்டுறணும். அப்போ தான் எல்லாமே ஒன்றா மிங்கிள் ஆகும். அப்போ தான் நமக்கு வந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா உள்ளே வந்து உங்களுக்கு செட் ஆகிடும். இப்போ வந்து லைட்டாக ஒரு ட்ராப் மாத்திரம் விடுங்க. இது மாதிரி உள்ள நல்லா இந்த மாதிரி செட் பண்ணிடுங்க. செட் பண்ணிவிட்டு நல்லா மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், நான் கையில் கொஞ்சம் தொட்டு காட்டுறேன், விரல் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதை எடுத்து அப்படியே நம்ம ஒயிட் ஹேரில் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கங்கே டச் பண்ணி விட்டால் போதும் உங்களுக்கு. வேறு எந்த ஹேர் டையும் உங்களுக்கு தேவையே இல்லை. வாஷ் பண்ணால் போகாதுன்னு சொல்ல மாட்டேன், கண்டிப்பாக வாஷ் பண்ணிட்டீங்கன்னா போயிடும். ஆனால் நல்லா வந்து உங்கள் முடி வந்து நல்ல ஒரு பிளாக் கலரில் நமக்கு இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக நம்ம முடியை வந்து நல்லா கரு கரு கருன்னு மாற்றிக்கலாம். பாருங்கள் எப்படி பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக தொட்டாலே போதும் உங்களுக்கு. இந்த அளவுக்கு நீங்கள் இது வச்சுக்கிட்டாலே அதாவது 6 மாதத்துக்கு இந்த பொடியே உங்களுக்கு போதும். அந்த அளவுக்கு டச்சப் பண்ணிக்கலாம். முன்னாடி பகுதியிலலாம் நல்லா ஹேர் ஒயிட்டாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துலலாம் டச்சப் பண்ணிங்கன்னா சுத்தமாக தெரியாது, முகத்தில் வலியாது, உங்களுக்கு அருமையான ரிசல்ட் கொடுக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி தான் நீங்கள் இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம்.
இது உங்களுக்கு பாருங்கள், கொட்டினா கூட போகாது, தட்டினா கூட வராது. அந்த அளவுக்கு இதில் நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும். ஒரு மூடியை போட்டு மூடி உங்கள் ஹேண்ட் பேக்கில் வச்சிட்டிங்கன்னா போதும், எங்கே வேணாலும் போகும்போது இதை எடுத்துகிட்டு போய்க்கலாம். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. என் விரலை பார்த்தாலே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குமே, அந்தளவுக்கு செம்மையாக கருகருகுன்னு இருக்கு. எனக்கே ரொம்ப பிடிக்குதுங்க. நான் கூட இதை நல்லா ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குது. என்னோட கிரே ஹேர்லாம் நல்லா கவர் ஆகுது. அந்தளவுக்கு ஒரு அருமையான எக்ஸலண்ட்டான ஹேர் டை பொடி தான் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதோட நான் முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends. See you. Bye.